தேசிய ஒருங்கிணைப்பாளர் தணிகாச்சலம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். மண்டல பொறுப்பாளர் ஜெயசீலன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அனைவருக்கும் இந்த காலை பொழுதிலே நமது இந்த ஓட்டுநர் சொந்தங்களை அனைவரும் திருச்சி மாவட்டத்தின் சார்பாக வருக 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 என இருகரம் குப்பி திருச்சி மாவட்டத்தின் சார்பாக வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு முதல் முதல்ல சென்னையில ஒரு ஆய்வு கூட்டம் போட்டாங்க. நான் அப்பதான் பஸ் போய் கலந்துக்கிட்டேன். நம்ம டிரைவர்கள் கஷ்ட சூழ்நிலையில நம்ம வெளிநாட்டு மாநிலத்துக்கு செல்லும் பொழுதுதான் தெரிகிறது நமக்கு எவ்வளவு சிரமங்கள் இருக்கிறது, என்ன செய்ய வேண்டும் தெரியாமல் நம்ம பல டிரைவர் இன்னும் ஆல் இந்தியா டிரைவர்கள் இன்னைக்கு ஆட்டோ ஓட்டுற சூழ்நிலை இருக்கு நமக்கு. இதெல்லாம் அந்த காரணங்கள்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் முத முதல்ல பார்த்தபோது இந்த நிர்வாகி எனக்கு யாருமே தெரியாது. ஃபேஸ்புக்கில் தான் நான் பார்த்தேன். இணைகிறவங்க இணையலாம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அப்ப நான் பார்த்துட்டு நான் காய் பண்ணேன். ஒரு 20 நாள் கழிச்சு அண்ணன் துறமாக அண்ணன் கூப்பிட்டாங்க. எந்த ஊருக்கு கேட்டாங்க. நான் திருச்சி இந்த மாதிரி மனசான ஊர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். எப்படி எங்கள் நம்பர் கேட்டாங்க. அந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் பார்த்தேன், ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சொன்னாங்க, ஒரு 2 மாதம் கழிச்சு சென்னையில் மீட்டிங் இருக்குது, நீங்கள் அவசியம் கலந்துக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. சென்னை போய் அன்னைக்கு சென்னை போன அன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு 20 பேர் தான் இருந்தாங்க. அன்னைக்கு 4 மாதங்களுக்கு முன்பு கலந்தாய்வு பண்ணி என்ன அப்போ வந்து இந்த நம்பர் நமக்கு 3 வருஷமா ரொம்ப சிரமப்பட்டு இது பண்ணியிருக்காங்க. ரிஜிஸ்டர் நம்பர் கிடைக்கல. இந்த 3 எப்படி அவங்க தெளிவாக சொன்னாங்க, தேதியை இது பண்ணிடுவோம், நம்ம வந்து எந்த மாவட்டத்தில் வைக்கலாம்னு எல்லாருமே ஆய்வு பண்ணாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டத்திலும் நமக்கு வந்திருந்தாங்க. இன்னைக்கு தென் மாவட்டங்கள் இன்னைக்கு ஏதோ காலையில் சூழ்நிலை இன்னைக்கு வரல, அதிகம் வரல. அன்னைக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. திருச்சியில ஒரு திருப்பு முனையாக இருக்கும். எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் எந்த நிர்வாகம் பண்ணாலும் முதல் கூட்டம் திருச்சியில தான் இது வரைக்கும் பண்ணி பேர் எடுத்திருக்காங்க. அப்ப முத முத சொன்னாங்க, திருச்சியில போட்டா சரியா இருக்கும் அப்படின்னாங்க. எனக்கு ஒரு பயம், ஏன்னா எடுத்து திருச்சிக்கிறாங்க, நமக்கு என்னன்னே தெரியாது, திருச்சியில போடுங்கிறாங்களே அப்படின்னு. எல்லா மாவட்டத்துக்காரங்களும் ஒரே ஆதரவோட எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சௌகரியமா இருக்கும், திருச்சியில தான் போடணும்னு சொல்லி சொன்னாங்க. நான் கொஞ்சம் பயத்தோட தான் ஏற்றுக்கிட்டேன்.
இந்த நிகழ்ச்சியை நம்மளால சக்சஸ் பண்ணி கொடுக்க முடியுமா? நம்மளை நம்பி ஓட்டுநர் சொந்தங்கள் எல்லாரும் வருவாங்க, அவங்களுக்கு தேவையான ஏற்பாடுகள் நம்மளால பண்ணி கொடுக்க முடியுமான்னு எனக்குள்ளேயே பயம் இருந்துச்சு. நான் ஒரு குரூப் ஆரம்பிச்சு இது வரைக்கும் 320 பேர் இருக்காங்க. இன்னைக்கு 20 நாளாக 320 பேர் மெசேஜ் போறேன், போன்ல பேசுறேன், வந்துடுறேங்கிறாங்க. தீபாவளி முடிஞ்சது, எல்லாம் அவங்க வந்து குடும்பத்தின் காலநிலை சூழ்நிலை வண்டிக்கு போயிட்டா தவிர்க்க முடியலன்னாங்க. இருந்தாலும் என்னுடைய அழைப்புதல் ஏற்று இந்த திருச்சி மாவட்டத்தில் இருந்து வந்திருக்க அனைவருக்கும் முதல் கண் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த சங்கம் வந்து நமக்கு வந்து என்னன்னா, இன்னைக்கு நம்ம போறோம், வண்டிக்கு போறோம். வண்டிக்கு போயிட்டு வரும்போது போறப்ப ஏதோ ஒரு அபதாரம் நடக்குது. ஒரு போலீஸ்காரன் அடிக்கிறான், ஒரு ஆடி அடிக்கிறான். இன்னைக்கு ரோட்ல போற பொதுமக்கள் கிட்ட கூட நமக்கு பாதுகாப்பு கிடையாது. காரணம் வந்து டிரைவர்களுக்கு என்னன்னு கேட்கறதுக்கு ஒரு இது கிடையாது. ஒரு இன்னைக்கு நம்ம லோடு ஏற்றி போறோம், வெளி மாநிலத்துக்கு போறோம், 4 லோடு மேட்ச் வந்துக்கிறான். அவன் கேட்கற கூலியை நம்ம கொடுக்கலன்னா நம்ம லோடு இறக்க மாட்டேங்கிறான். 10 நாள் நிற்குது. அவன் சங்கம் சேர்த்து நம்ம திருப்பி அடிக்க வரான். நம்ம டிரைவர் அத்தனை ஆல் இந்தியா நேஷனல் அத்தனை டிரைவரும் குரூப்பில் எல்லாருமே இணைஞ்சு நம்ம எல்லாம் ஒன்றா இருந்தோம்னா ஒரு நிகழ்ச்சின்னு போட்டால், இன்னைக்கு யதார்த்தமாக சொன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு தகவலை மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த கூட்டத்துக்கு போயிட்டு வந்து வேலூர் வண்டி நம்ம டோலில் பிடிச்சி ஆடியோ பிடிச்சி 45,000 ஃபைன் பண்றாரு. நான் யதார்த்தமா அன்னைக்கு நான் டோலில் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கேன். வண்டி வந்து ஒரு வண்டி கிரவுல வண்டி டிரைவரை பார்க்கறதுக்காக போயிருந்தேன். இருக்கு அந்த டிரைவர் கதற அந்த ஆடியோ வந்து சரி அடிக்க வந்து சஞ்சீவ் நகர் ஆடியோ தான், ரொம்ப தூரம் சஞ்சீவ் நகர் ஆடியோ தான். கேட்டாங்க, நீ யாருன்னாருங்க. நான் வந்து எனக்கு பழைய அனுபவங்கள் இருந்தாலும் அதெல்லாம் சொல்லிக்காம நான் ஆல் இந்தியா நேஷனல் ஹைவேல திருச்சி மாவட்ட பொறுப்பாளர், அதனால் டிரைவருக்காக உங்களுக்கு பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. இல்லை நான் அந்த வண்டி ஃபைன் பண்ண வேண்டாம். நான் அடுத்த வார்த்தை அவர்கிட்ட என்ன கேட்பீங்க நினைச்சிருப்பீங்க. அவர் எதிர்பார்க்கவே இல்லை, என்னை மிரட்டினார். உங்களுக்கு இந்த ஏரியாவில் வந்து சார்ஜ் பண்ண உங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு பேசுறேன். எங்களுடைய லிமிட் வந்து ஸ்ரீரங்கம் ஆர்டிஓ அவர் வந்து நான் பேசிட்டோம், நீங்க எப்படி வந்து இங்க வந்து நின்று மறிக்கிறீங்க, நீங்க போய் சஞ்சீவ் நகர் நில்லுங்க, இல்லை நான் வண்டியை போட போறேன், நான் கொண்டு போட்டுருப்பேன் அப்படின்னு. அடுத்த 5 நிமிஷத்துல அந்த அதிகாரி அந்த வண்டியை எடுத்து கிளம்பிட்டார். அடுத்த 10 நிமிஷம் சஞ்சீவ் நகர் நம்ம ஸ்ரீரங்கம் ஆர்டிஓ வந்து நிற்கிறார். போன் பண்ணி சொல்லிட்டு தான் போறார். திருப்பி வந்து நிற்கிறார். திருப்பி போய் பேசினேன். அந்த இடம் அந்த வண்டியை ரிலீவ் பண்ணிட்டாங்க. அந்த வண்டியை வேலூர் வண்டியை ரிலீவ் பண்ணிட்டாங்க. சார்ஜ் பண்ணல, ஒன்றும் பண்ணல. எனக்கு அன்னைக்கு தான் ஒரு புத்தகம் கிடைச்சிச்சு. ஓ, நம்ம வந்து அசோசியேஷன் இந்த மாதிரி இருந்தா எங்க வேணுமா என்ன வேணுமா சாதிக்கலாங்கிற ஒரு நிலைமை இருக்கு. அதன் பிறகுதான் 3 மாத காலங்களாக நான் வண்டிக்கு செல்லாமல் பல பேர் கேட்டாங்க, ஏன் வண்டிக்கு போக ஊர்லேயே சுத்துறாங்க. 3 மாத காலங்களாக இந்த வேலையை மட்டுமே பார்த்து இந்த மண்டபம் பார்ப்பதற்கும் மண்டபத்தை மாநில தலைவர் தேசிய தலைவர் சொல்லிட்டாங்க, பொறுப்பில் இருக்கவங்களாம் நீங்க பார்த்தா சரிட்டாங்க. எனக்கு ஒரு பயம். மண்டபத்தை பார்த்தேன், அட்வான்ஸ் கொடுத்துட்டேன், ஹோட்டலுக்கு சாப்பாடு ஆர்டர் கொடுத்து சொல்லிட்டாங்க. இருந்தாலும் தீபாவளி ரெண்டு நாள் இருக்க ரெண்டு பொறுப்பாளர்களை தேசிய பொறுப்பாளர் ரெண்டு பேரையும் வர சொல்லி தலைவர் அவர்களையும் துணைமுதல்வர் வர சொல்லி மண்டபத்தையும் காமிச்சு ரெண்டு ஹோட்டலையும் காமிச்சேன். பரவாயில்ல சந்தோஷம், எல்லாம் பரவாயில்ல அப்படின்னாங்க. சாப்பாடு மட்டும் எனக்கு ஒரு பெரிய, நேற்றைய வரைக்கும் எனக்கு பெரிய போர்வலா இருந்துச்சு. என்னன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு ஹோட்டல் தாங்க, ஒன்று சைவம் ஒன்று அசைவம். எனக்கு சென்னையில அருமையான சாப்பாடு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அது மாதிரி நம்மளும் கொடுக்கணுங்கிறதுக்காக பல பக்கம் விசாரிச்சேன். ரெண்டு ஹோட்டல் எதில் கொடுத்தாலும், ஏன்னா ஒரு நாளைக்கு எங்களுக்கு பெரிய ஃபேமஸ் சைவ பத்மா ஹோட்டல் தான். ஒரு நாளைக்கு நல்லா இருக்கும். நம்ம நேரத்தில் இன்னைக்கு வந்து சமையல் சரி சாப்பாடு சரியில்லைன்னா கெட்ட பேரா போயிருப்பேன், இவ்வளவு ஏற்பாடு பண்ணி அப்படின்ட்டு 10 பக்கம் விசாரிச்சேன் 3 நாளா. கடைசியில ஒருத்தர் வந்து அடுத்தாரு, நீ சமையல் பண்ணி அவரை கூப்பிட்டு வந்து பண்ணியிருக்கேன். உங்களுடைய ஆதரவோட இந்த கூட்டங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர நீங்க எல்லாம் சிறப்பாக செயல்பட்டு கேட்டுக்கொண்டு வாய்ப்பு நன்றி.
ஹலோ, இப்பொழுது அகில இந்திய தேசிய பொதுச் செயலாளர் கே மாது அவர்களை உரையாற்ற அழைக்கின்றேன்.
All India National Highway Drivers Union, All India National Highway Drivers Union இந்த சங்கம் இந்த நாடி வந்திருக்கும் அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் என் முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்தில் ஒரு பொறுப்பாளராக பேச வைத்த ஆர் பெரியசாமி தலைவருக்கு என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜோன் லீடருக்கு என்னோட முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருச்சி மாவட்டம் சின்னதுரை நிர்வாகிக்கு இந்த கல்யாண மண்டபம் இந்த இடத்தில் இந்த மீட்டிங்கை இந்த அளவுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி நமக்கு வந்த நிர்வாகிகளை அனைத்து பேருக்கும் உட்கார வைத்த அவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க வந்திருக்கிற அனைவருமே ஒவ்வொரு நிர்வாகி தான். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்றேன்னா, நாமளும் ஒரு நேரத்துல இந்த விஷயம் தெரியாம தான் இருந்தோம். அப்படி இருக்கக்குள்ள சங்கம் அப்படின்றது சில காலமாக இல்லை, என்னோட வயசுக்கு நான் கிட்டத்தட்ட 30 வருட காலமாக மோட்டார் ஃபீல்டில் இருந்தா நான் டிரைவர் ஆகி கிட்டத்தட்ட ஒரு 23 வருஷம் ஆகுது. எனக்கும் சங்கத்தோட அடிப்படை வசதிகள் தெரியாம தான் இருந்தது. சங்கங்கள் மாவட்டத்துக்கு ஒரு சங்கங்கள் இருக்கு, மாவட்டத்துக்கு ஒரு சங்கங்கள் இருக்கு. மாவட்டம்ன்றதோட ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு சங்கம் இருக்கு, தன் ஊர்லயும் ஒரு சங்கம் இருக்கும். ஆனா அது நம்ம பேரை இது வரைக்கும் சூட்டல. இன்னைக்கும் சங்கங்கள் நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. சங்கங்கள் நடந்துட்டு இருந்தாலையும் அது வாட்ஸ்அப் தளமாகவும் நாம ஒவ்வொரு பிரச்சனைக்காக போடும்போது அந்த சங்கங்கள் நின்றதில்லை.
கரெக்டாக பேசும்போது கம்மியானா லெவல் பண்ணுங்க, அதிகமான குறைங்க. லெவல் பண்ண முடியாது, இல்லை.
அந்த சங்க நிர்வாகிகள் வந்து பாத்தீங்கன்னா
அதுக்கு ஏற்ற மாதிரி லெவல் பண்ணி குறைச்சிங்க. கை மைக்கில் பேசுங்களா? வேணாம்.
எத்தனையோ சங்கங்கள் அந்தந்த மாவட்டம் அந்தந்த ஊரில் இருக்கு. அத்தனை சங்கத்திலையும் நமக்கு சரியான விதிமுறையும் கற்றுக் கொடுக்கல, நமக்கு சரியான பொறுப்பும் எந்த சங்கமும் நிக்கல. ஏதாவது சங்கம் நின்றுருக்கா? ஓட்டுநர்களே, நிர்வாகிகளே, இந்த சங்கம் ஓட்டுநருக்காக உருவாக்கப்பட்ட சங்கம், சரிங்களா? இதுல வந்திருக்கிற அனைத்து பேரும் ஒவ்வொரு நிர்வாகியா ஒவ்வொரு மாவட்டங்களுக்கு வந்திருக்கிறீங்க.
சொல்லுங்க, உங்களை தாங்க கேட்குறேன். ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் நம்ம 40 மாவட்டம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி காரைக்கால் சேர்த்து தமிழ்நாட்டில் 40 மாவட்டம் இருக்கு. 40 மாவட்டத்துல இருந்து சில மாவட்டத்துல இருந்து வந்திருக்கிறீங்க, சில மாவட்டத்துல இருந்து வராம இருக்கிறீங்க. ஆனா இருந்தாலும் தமிழ்நாடு ஒரு இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டுல இன்னைக்கு 40 மாவட்டத்துல ஓட்டுநர்கள் கிட்டத்தட்ட பார்த்து கணக்கெடுத்தவங்கலாம் கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி டிரைவர்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கலாம். சரிங்களா? ஒரு இந்திய அரசாங்கத்தவே நிலைநாட்டுற அளவுக்கு நமக்கு ஓட்டுநர்களுக்கு திறமைகள் இருக்கு. அந்த ஓட்டுநர்களுக்கு சில விஷயம் தெரியறதில்ல. அப்படி தெரியக்கூட நாம என்ன செய்யணும்? நிர்வாகியா இங்க வந்துட்டு இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒவ்வொரு கருத்துக்கள் தெளிவா கொடுக்கணும். இப்போ இந்த கேட்டுட்டு போயிட்டு இந்த விஷயம் வந்து என்னன்னு நம்மளுக்கு புரியல அப்படின்றத வந்து இருக்கக்கூடாது. இந்த சங்கம் 3 வருட காலமாக வாட்ஸ்அப் தளமாக தான் நாங்க செஞ்சுட்டு இருந்தோம். இந்த சங்கத்தை பதிவுன்றது வந்து நாங்க இப்பதான் வாங்கியிருக்கோம், பெற்றிருக்கோம். நம்மளோட ஊழியன்றதோட உழைப்புக்கான வேலையை நம்ம செஞ்சு இன்னைக்கு இந்த சங்கத்தை பெற்றிருக்கோம். அந்த சங்கத்தை பெற்று இன்னைக்கு நாம இந்த இடத்துல சேர்ந்துருக்கோம்னா இத்தனை பேரும் ஒவ்வொரு நிர்வாகியை தான் சேர்ந்திருக்கோம். ஓட்டுநராக சேர்ந்திருக்கிறன்றதில்ல, நிர்வாகியா சேர்ந்திருக்கோம். ஓட்டுநர்களுக்கு வேலை செய்யறதுக்கு, ஓட்டுநர்களுக்கு நல்லதை செய்யறதுக்காக நாம நிர்வாகியா இங்க வந்து நின்றுருக்கோம். இத்தனை நிர்வாகிகள் கிட்ட தான் நான் பேசிட்டு இருக்கேன். புரியுதுங்களா? நீங்க எல்லாரும் எதுக்கு வந்துருக்கிறீங்க? என்ன வேலை செஞ்சு வரீங்க? யாராவது ஒரு விஷயம் சொல்லுங்க. அப்படி இருக்கக்குள்ள ஒவ்வொரு நிர்வாகியா ஒவ்வொரு ஓட்டுநர்கிட்ட எப்படி நடக்கணுன்ற விஷயத்தை தான் நாங்க சொல்ல போறோம். இந்த 3 வருட காலமாக வாட்ஸ்அப் தளமாக நான் சொன்னேன். 3 வருஷ காலமாக வாட்ஸ்அப் தளத்துல எத்தனை பிரச்சனைகள் நாங்க சந்திச்சிருக்கோம்னு சொல்றேன். அந்த பிரச்சனை இதுக்கு மேல உங்களுக்கும் வரும். அந்த பிரச்சனை நீங்க எப்படி செயல்படுத்தணும் அப்படின்றத தான் நான் சொல்ல போறேன். நம்ம குரூப்ல இருக்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாவட்டத்துல ஒரு 1000 பேர் இருப்பாங்க. அந்த 1000 பேர் ஒரே நிலையில ஒரே நேரம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. எந்த ஓட்டுநரும் சில மாற்றங்கள் வரும்.
ஏய், எங்க போறீங்க? ஏய், ஒரு மீட்டிங் முடிக்கிற வரை யாரும் ஏந்திரிக்க கூடாதுன்னு சொல்லியாச்சு.
மீட்டிங் முடியும் போது யாருக்கும் போகக்கூடாது.
நீங்க மீட்டிங் முடிக்கிற வரை யாரும் ஏந்திரிக்க கூடாது. சாப்பாட்டுக்கு எழுந்திருக்கிறீங்கன்னா அடுத்து மீட்டிங் முடிக்கும் போது தான் எழுந்திருக்கணும். அதுவரை யாரும் வெளியே போகக்கூடாது, சரிங்களா? ஒவ்வொரு தடவை போயிட்டு இருந்தா என்ன இது, என்ன விஷயம் உங்களுக்கு புரியும். அதனால முழுமையா உட்காந்து கேளுங்க.
இந்த வாட்ஸ்அப் தளமாக ஃபர்ஸ்ட் நாங்கள் முதல் தளத்தை ஒரு தளமாக உருவாக்கணும். உருவாக்கக்குள்ள சங்கத்தோட வேலைகள் என்னன்றது எனக்கே தெரியாது. தான் உண்மையான விஷயம். இது உருவாக்குனது வந்து ஆர் பெரியசாமி அவர் தான் உருவாக்குனாரு. அப்ப நானும் ஒரு ஓட்டுநர் உங்க மாதிரி இருந்தோம். அப்ப அவர் சொல்லக்குள்ள எனக்கு புரியல, இதை நான் எப்படிங்க செய்ய முடியும், நம்மக்கிட்ட படிப்பறிவு இல்லை, பெருசா நம்ம படிக்கவும் இல்லை, பெருசா நம்ம வந்து பொருளாதார வசதியும் நம்மக்கிட்ட இல்லை, இதை நீங்க சொல்ற மாதிரி நான் எப்படிங்க எடுத்துட்டு போக முடியும் அப்படின்ட்டு ஆர் பெரியசாமி தலைவர்கிட்ட கேட்டான். அப்ப அவர் சொன்னார், ஓட்டுநருக்காக என்னென்ன பிரச்சனை நடக்குன்றது உங்களுக்கு தெரியல, நீங்க ஓட்டுநர் தானே அப்படின்னு கேட்டார். ஆமா, கட்டாயமாக நான் ஓட்டுநர் தான். ஓட்டுநர்ன்றதை வந்து நான் மாற்றிக்க முடியாது இல்லையா, அதனால கட்டாயமாக ஓட்டுநர் தாங்க அப்படின்னா. அப்ப அவர் சொன்னார், இந்த விஷயத்தை வந்து இப்படிதான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பை ஸ்டார்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்தாரு வாட்ஸ்அப் தளமாக. அந்த குரூப்பால நிறைய விஷயங்கள் நாங்கள் வந்து கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கோம். அந்த விஷயத்துக்காக இத்தனை பேரை கூட்டியிருக்கோம். இதை நினைச்சு சந்தோஷப்பட்டுக்கிறோம், அதை நினைச்சு நான் கஷ்டப்பட்டுக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு நைட் 12 மணி இல்லை 1 மணிக்கு போன் வரும். அந்த போனை அட்டன் பண்ணக்குள்ள சரியான வார்த்தைகள் வராது. நான் வீட்டில் இருக்கலாம், இல்லை டியூட்டியில் இருக்கலாம், இல்லை தனியாக எங்கேயாவது இருக்கலாம், இல்லை 10 பேரோட இருப்பேன். அந்த டைம்ல போன் வரும். அந்த டைம்ல பேசக்கூட வார்த்தைகள் வந்து முறை தவறின வார்த்தை கூட வந்திருக்கு. அந்த வார்த்தைகள் வரக்குள்ள அதையும் கஷ்டப்படாம கேட்டுட்டு காலையில கூப்பிட்டு நண்பரே இதுக்கு விளக்கு நான் தரேன், நீங்க கேட்ட கேள்வி காலையில 9 மணிக்கு மேல எனக்கு கூப்பிடுன்னு நான் உங்களுக்கு விளக்கம் தரேன், வேலையா இருக்குன்னு சொல்லிட்டு கட் பண்ணாலையும் மீண்டும் போன் வரும். சரியான விளக்கங்கள் கொடுத்து கட் பண்ணாலையும் மீண்டும் போன் வரும். அந்த போனையும் தவிர்த்து இந்த குரூப்ல இன்னைக்கு 34,000 பேர் பயணிக்கிறாங்க நம்ம தமிழ்நாட்டில். இங்க இருக்கிற துரைமுருகன், தணிகாசலம், ஜெயசீலன், மாநில அப்படின்றதோட மொத்த 10 மாவட்டோட ஜோன் லீடர் இவங்க இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. அதுல நானும் ஒரு ஓட்டுநர் தான், ஒரு டிரைவர் தான், ஒரு நிர்வாகியா இந்த கஷ்டத்தை அனுபவிச்சிருக்கேன். அந்த கஷ்டம் இதுக்கு மேல உங்களுக்கு வரும்.
நிர்வாகம் எடுக்கக்குள்ள சில கஷ்டங்கள் தான் வரும். நிர்வாகம் எடுத்த உடனே நமக்கு சரியான வெற்றி கிடைக்காது. அப்ப இந்த நிர்வாகத்தை எப்படி எடுத்துட்டு போகணும்? இந்த மாதிரி பிரச்சனை வரக்குள்ள சில பொறுமைகளை கடைபிடிக்கணும். சில ஓட்டுநர் சமுதாயத்துல எல்லா டிரைவரும் எல்லா ஓட்டுநரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? அப்ப அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாம கொஞ்சம் மாறணும். மாறி அந்த டைமுகளை ஒதுக்கணும். ஒதுக்கி இதுக்கு இந்த தவறுக்கு இந்த மாதிரி தான் விஷயம். சில ஓட்டுநர்களுக்கு என்ன விஷயம்ன்றதே தெரியறதில்ல. நாம எவ்வளவு தெளிவா சொன்னாலும் புரியாது. அப்ப புரியாத போது என்ன ஆகும்? அவங்களுக்கு தெரிஞ்சது தான் அவங்க செய்வாங்க அப்படின்றத வந்து அவங்க மண்ணில் ஏற்றிடுவாங்க, அவ்வளவுதான். ஆனா அதான் உண்மையான விஷயம். சில ஓட்டுநர்கள் செய்யற தவறு, இந்த வழியில இந்த டைம் இந்த நோயின்றின்னு சொல்லுவான், எங்க சட்ட ரீதியா சொல்லியிருப்பான், போட்டு போட்டிருப்பான், அதெல்லாமே பார்ப்பாங்க, படிக்கவும் தெரியும். ஆனா இருந்தாலும் என்கிட்ட 100 ரூபாய் இருக்கு, நானே எடுத்து கொடுத்துட்டு போயிடுறேன் அப்படின்ட்டு போற ஓட்டுநர்கள் நிறைய பேர் நம்ம பார்க்கிறோம். இந்த தவறுக்கு நம்ம சங்கம் என்ன பண்ண முடியும்? யாராவது ஏதாவது செய்ய முடியுமா? அப்பதான் சரட்டை பட்டை ஃபுல்லாவே கழட்டி விடுவாங்க. நானும் ஓட்டுநர் தான், டிரைவர் தான் அப்படின்னு நிற்பார். அப்ப அவரோட தவறு நம்ம கிட்ட சொல்ல மாட்டார். நான் இங்க வந்தேங்க, இங்க என்னை போலீஸ்கார் பிடிச்சிட்டாரு, இதுக்கு என்ன பண்ணலாம், 500 கேட்கிறாரு, 1000 கேட்கிறாரு, இதுக்கு நான் என்ன பைசல் பண்ணிட்டோம் அப்படின்னு. அப்ப அந்த டைம்ல என்ன நம்மளால பேச முடியுமோ அந்த விஷயத்தை மட்டும்தான் நம்மளால பேச முடியும். அதுக்கு மேல இல்ல சங்கம், நீ சங்கம் நடத்துறல்ல, என்னை வந்து இங்கிருந்து இதுக்கு விடுவிச்சு எனக்கு இந்த பணத்தை கட்டி கொடு அப்படின்னு கேட்ட ஓட்டுநரே இருக்காங்க. அதையும் நாங்கள் காதில் கேட்டிருக்கோம். அதுக்கும் எங்களால் முடிந்த உதவியை செய்து ஒவ்வொரு ஓட்டுநர்களோட பிரச்சனையை ஒவ்வொரு விஷயமாக புரிஞ்சுக்கிட்டு நிறைய விஷயத்த செஞ்சிருக்கோம். நம்ம வாட்ஸ்அப் தளமாகவும் போட்டிருக்கோம், அதை நீங்க எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய விஷயம் செஞ்சதை விட நிறைய விபத்துக்கான உதவியும் நம்ம வாட்ஸ்அப் தளமாக இருக்கக்குள்ளேயே அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கோம். சங்க பதிவு வராதுக்கு முன்னாடியே நம்ம சங்கத்தோட வேலைகளை நம்ம செஞ்சு கொடுத்துருக்கோம். அது நம்ம இங்க வந்திருக்கிற ஓட்டுநர்களுக்கு தெரியும், நம்ம வாட்ஸ்அப் தளத்துல பார்த்துருப்பீங்க. அது மாதிரி ஒவ்வொரு நிர்வாகிக்கும் இதுக்கு மேல ஒவ்வொரு பொறுப்பு ஸ்டார்ட் ஆகும். நாங்க கஷ்டப்பட்டதை உங்களுக்கு வரும், இதை இப்படிதான் நீங்க செயல்படுத்தி எடுத்துட்டு போகணும். ஓட்டுநர்களை புண்படுத்தி ஒரு நிர்வாகி பேசினா சங்கத்தோட பேரு கெட்டு போயிடும். நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்காங்க. ஓட்டுநர் சில டிரைவர்கள் தவறு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு புரிதல் கொடுக்கறது தான் நம்ம வேலை. அவங்கள திட்டி சங்கத்தோட நேம கிடைக்கிறது நம்ம வேலை இல்லை. அவங்களுக்கு புரிதல் கொடுக்கறது நம்மளோட வேலையா நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கிட்ட கிட்ட இங்க இருந்து நம்ம ஓட்டுநர்கள் வந்து லாரி எடுக்கும் போது ஒரு ஓனர்கிட்ட சொல்லிட்டு நீட்டா வண்டி எடுத்துட்டு போறாரு. ஓட்டுநர்களோட தவறுகள் வந்து இதுதான். அதனாலதான் நம்ம ஓனரோட சமுதாயத்துல நம்ம ஓட்டுநர்கள் நிற்க முடியறதில்ல. நாம சரியா இருந்தா தானே ஓனரை குறை சொல்ல முடியும். நாமளே சரியா இல்லாத போது ஓனரை எப்படி குறை சொல்ல முடியும்? இங்க இருந்து வண்டி எடுத்துட்டு போறாங்க. இங்க இருந்து டெல்லி லோடு ஏற்றிட்டு போகும்போது நல்லா நீட்டா போய் குளிச்சுட்டு நீட்டா பட்டையெல்லாம் போட்டு நல்லா ஒரு கோயிலை பார்த்து ஒரு பூஜை போட்டு கிளம்புறாங்க. எங்க இருந்து ஊர்ல இருந்து லோடு ஏற்ற அனுப்பக்குள்ள அந்த ஓனரு பணமெல்லாம் கொடுத்து அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து ஓகேப்பா நீ நல்ல மாதிரியா போயிட்டு இறக்கிட்டு எனக்கு கூப்பிடுப்பான்னு தான் எல்லா ஓனரும் சொல்லி அனுப்புவாங்க இல்லைங்களா? ஆனா எல்லா ஓட்டுநர்களையும் நான் குறை சொல்ல வரல. சில ஓட்டுநர்கள் இருக்காங்க, அதை நீங்களே பார்த்துருப்பீங்க. எந்த இடத்துல என்ன நடக்குதுன்றது உங்க கூடயே இருக்காங்க இல்லையா, நீங்க பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஓட்டுநர்களுக்கு சரியான புரிதல் ஃபர்ஸ்ட் நாம கொடுக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு விபத்து நடக்குது, ஒரு வண்டி தமிழ்நாட்டு வண்டி நிக்குது, வெளி ஸ்டேட் வண்டி நிக்குது. அப்படி நிக்கக்குள்ள ஃபர்ஸ்ட்